நாள் பிரச்சனையா இருக்கக்கூடிய விமான நிலைய விரிவாக்கம், ரயில்வே சென்னையிலிருந்து மகாபலிபுரம் வழியாக புதுச்சேரி மார்க்கமாக கடலூர் செல்லக்கூடிய இந்த ரயில்வே மார்க்கம், திண்டிவனம் புதுச்சேரி ரயில்வே, அதோடு துறைமுகத்துக்கு கப்பல் வந்து துறைமுகத்து வரைக்கும் வராத அளவுக்கு குந்து போயிருக்கிறது. அது ட்ரெட்ஜரை வச்சு செலவு பண்றது சொல்லியிருந்தாங்க. அதே போல வந்து லிங்காரெட்டிப்பாளையம் சுகர் மில்லு, இது போன்று புதுச்சேரியினுடைய அடிப்படை விஷயங்கள், பாண்டிச்சேரியினுடைய மாநில அந்தஸ்து, பாண்டிச்சேரி மக்கள் நீண்ட நாளமாக கடன்பட்டு அசல் அடைக்க முடியாம வட்டியே கொண்டு கட்டி கொண்டு புதுச்சேரி வளர்ச்சி இல்லாமல் போயிருக்கிறது. புதுச்சேரியினுடைய தொழில் வளர்ச்சி சுத்தமாக குன்றி போயிருக்கிறது. இதுக்கெல்லாம் வந்து ஒரு நிதி ஆதாரத்தை வந்து மத்திய அரசுல இருந்து வாங்கி வருவாங்கன்னு பார்த்தோம். ஏன்னா அவங்க தேர்தல் அறிக்கையில் அதை வேகமாக சொன்னாங்க. மற்ற மாநிலங்களை கேட்கிற மாதிரி 5000, 10,000, 20,000, 30,000 கோடிலாம் இல்லை. பாண்டிச்சேரிக்கு மொத்தமே ஒரு 1000 கோடி ரூபாய் இந்த ஆண்டு கூடுதலாக கொடுத்திருந்தாங்கன்னா, சிறப்பு நிதியாக கொடுத்திருந்தாங்கன்னா 442 கோடி ரூபாய் இன்னைக்கு விமான நிலைய விரிவாக்கத்திற்கும், 142 கோடி ரூபாய் ரயில்வே இனிஷியல் பேமெண்ட். ஒரே இந்த வருஷமே மொத்த பணம் கொடுக்க போறதில்ல. தூர்வாங்க வேலைக்குன்னு சொன்னா 142 கோடியும், கடல்ல துறைமுகத்தை தூர்வாரத்துக்கு 24 கோடியும், அதே போல வந்து இன்னைக்கு ஸ்மார்ட் சிட்டிக்கு ஒரு 400 கோடி ரூபாயும், இந்த பணத்தெல்லாம் கொடுத்துருந்தாங்கன்னா மிகப்பெரிய அளவில் பாண்டிச்சேரி லிங்காரெட்டிப்பாளையம் சுகர் மில்ல ஒரு 75 கோடி இருந்தா நீங்க ஓட்டலாம். ஒரு 1000 கோடியில புதுச்சேரியில ஒரு 20,000 பேருக்கு வேலை கொடுக்கக்கூடிய ஒரு வாய்ப்பும், புதுச்சேரி மீண்டும் எழுந்து நிற்கக்கூடிய ஒரு சூழ்நிலையும் இருந்தது. இதை இங்க இருக்கவங்களாம் தொடர்ந்து டெல்லிக்கு போனாங்க, இங்க இருக்கிற சட்டமன்ற உறுப்பினர்களோட போனாங்க. புதுச்சேரியுடைய வளர்ச்சிக்கோசம் குரல் கொடுத்த நல்லா இருக்கும். 3 கவர்னர்கள் பார்த்துருச்சு. இப்ப இந்த 3 வருஷத்துல நிறைய சொன்னாங்க, நிறைய செய்யறதா சொன்னாங்க. ஆனா எதுவுமே நடைபெறல. போன வருஷம் படிச்ச அதே கவர்னர் திருப்பி இந்த வருஷம் படிச்சுட்டு போயிருக்காங்க. சொன்னது எதுவுமே செய்யல, செய்யாதெல்லாம் சொல்லின்னு வராங்க. இதெல்லாம் கண்டிச்சு நாங்கள் வெளிநடப்பு பண்ணியிருக்கின்றோம். இன்னும் பட்ஜெட் எப்படி இருக்குன்னா இதே அளவு தான் இருக்கும். ஏன்னா 2 மாசத்துக்கு முன்னாடி என்ன சைஸ் பட்ஜெட்டை சொன்னாலும் அதே 3400 சில்லற கோடி மட்டும் தான் எக்ஸ்ட்ரா கொடுத்துருப்பாங்க. அதுல போன ஆண்டு அவங்களுக்கு வந்து பணம் வந்து 720 கோடி ரூபா போன ஆண்டு கொடுத்த பணத்திலே வந்து அவங்களுக்கு வந்து பற்றாக்குறை இருக்குது. இந்த சூழ்நிலையில வந்து இன்னைக்கு புதுச்சேரியில வந்து எந்த ஒரு சிறப்பு நிதி இல்லாம இந்த பட்ஜெட்டை போடுறாங்க. நீர்ப்பாசனத்திற்கோ விவசாயத்திற்கோ கால்நடைக்கோ இந்தியாவில் மற்ற மாநிலங்களில் கொடுக்குற மாதிரி இந்த புதுச்சேரி எதுவும் தரல. குறிப்பா என்ஹெச் கொடுக்க வேண்டிய பணம் தரல. இன்னைக்கு வந்து ஸ்மார்ட் சிட்டி திட்டம் முழுக்க இந்தியா முழுக்க அத்தனை மாநிலங்கள்லயும் அத்தனை டிஸ்ட்ரிக்ட் ஹெட் குவார்டர்லயும் மிக சிறப்பாக நடைபெற்று முடிஞ்சிருக்கிற அந்த ஸ்மார்ட் சிட்டி திட்டம் முழுமையா புதுச்சேரியில வந்து இன்னைக்கு வந்து ஃபெயிலியர் ஆகிருக்குது. இவற்றையெல்லாம் கண்டிச்சு நான் வெளிநடப்பு பண்ணியிருக்கின்றோம். இந்த மத்திய அரசு இந்த சின்னஞ்சிறு மாநிலமான புதுச்சேரிக்கு ஓர வஞ்சனை செய்யாம இந்த நிதிகளை கொடுத்து உதவ வேண்டும் என்று கேட்டு நாங்கள் வெளிநடப்பு செஞ்சோம்.
ஆளும் மத்திய பிஜேபி அரசு புதுச்சேரியை ஆளும் மத்திய பிஜேபி அரசு புறக்கணிச்சு இருக்குதுன்னு இந்த பட்ஜெட் வந்து தெளிவா காட்டுது. அதாவது அவங்க வந்து கூட்டணி கட்சியா இருந்தா கூட இந்த என்ஆர் காங்கிரஸ் அரசை அவங்க டேமேஜ் பண்ணணும், அந்த பேரை கெடுக்கணும்ன்ற நோக்கத்துல இந்த, அதாவது எப்போதுமே ஒரு பட்ஜெட் போடுறாங்கன்னா அடுத்த வருஷம் போடும்போது மினிமம் ஒரு 5% 10% உயர்த்தி கொடுப்பாங்க. ஆனா இப்ப பாத்தீங்கன்னா 3 வருஷமா ஒவ்வொரு வருஷமும் அதே அளவு கூட கொடுக்கறது இல்ல. இப்ப கொடுத்துக்கிற பட்ஜெட் பாத்தீங்கன்னா 300 கோடி சென்ற பட்ஜெட்டை விட கம்மியா கொடுத்துருக்காங்க. அப்ப இதுல இருந்தே அவங்களுடைய நோக்கம் அந்த கூட்டணி கட்சியா இருந்தாலும் அவங்க வந்து எதிர்கட்சியா தான் பாவிக்கிறாங்கன்றத இதுல வந்து தெளிவா அவங்க தெரியப்படுத்திருக்கிறாங்க. அதே மாதிரி எல்லா அதிகாரியுமே வந்து புதுச்சேரிக்கு அனுப்பும்போது ஒரு IAS அதிகாரி எல்லாரையுமே அவங்க வந்து சொல்லி அனுப்பும்போதே இந்த அரசுக்கு கெட்ட பேர் ஏற்படுத்தணும், அவப்பேர் ஏற்படுத்தணும்ன்ற நோக்கத்திலேயே அவங்க அதிகாரிகளை அனுப்புறாங்க. இந்த பட்ஜெட்டை பொறுத்த வரைக்கும் இது எதிர்கட்சி ஆளுற மாநிலம் மாதிரி தான் அவங்க வந்து ட்ரீட் பண்ணிருக்கிறாங்க. அதனால இந்த பட்ஜெட்டை அதாவது நாங்க புறக்கணிச்சு வெளிநடப்பு பண்ணிட்டோம். கண்டிப்பா இது வந்து இந்த அரசு நிச்சயமா ஒரு ஸ்திரமில்லாத அரசா தான் இப்போதைக்கு தென்பட்டு கொண்டிருக்கிறது. கண்டிப்பா இதுக்கு வந்து.